பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு எல்லாரையுமே ஆயிரம் மடங்கு உயர்த்துவாராக. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக ஒரு ஒரு காரியத்துக்காக செபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, நாளை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளைக்கு ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த வாக்கு எண்ணிக்கையிலே சமாதானமான முறையில் கர்த்தர் உதவி செய்யும்படியாக, நல்லபடியாய் வாக்கு எண்ணிக்கை அமைத்து ஆட்சி அமைப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்யும்படியாக காலை மன்னா நேராக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய அற்புதங்களை தேசத்திலே செய்வாராக. ஆமென், அல்லேலூயா. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதமான கால வேளையில காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டு இருக்கிறீர்கள். அதான் வேதம் சொல்லுகிறது, உங்கள் கவலைகளை எல்லாம், எதை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீங்களோ அந்த கவலைகளை எல்லாம் இயேசுவின் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மாற்றுவார். ஏன் ஒருவேளை நீங்க இந்த நாட்களிலே உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கலாம். பிள்ளைகள் லீவ் நாட்கள் முடிந்து பிள்ளைகள் ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு போக வேண்டிய சூழல் வந்துவிட்டது. அப்ப இந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய பண பிரச்சனைகள் ரொம்ப இருக்கிறது, லட்சங்கள் வரைக்கும் சந்திக்க வேண்டி இருக்கிறது. அப்ப பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கலாம். அல்லது ஒருவேளை திருமணம் ஆகாமல் இருக்கிற பிள்ளைகளை குறித்த உள்ள கவலை உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். அல்லது பார்க்கும்போது இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையை சரியானபடி செபிக்க முடியவில்லையே அப்படிங்கிற ஒரு ஆவிக்குரிய கவலை உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். யார் மேல் வைக்கிறது? ஆண்டவர் இயேசு மேல வச்சிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை விசாரிப்பாராம். அதான் சொல்லப்பட்டிருக்கு வசனத்தை வாசிக்க நல்லா கவனிங்க. ஒன்னு பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல ஏழாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஐயா, இயேசு உங்களை விசாரிக்கிறார். வேற யார் உங்களை விசாரிக்க நினைக்கிறீங்க? கர்த்தர் உங்களை விசாரித்தாலே போதுங்க, பெரிய நன்மை உண்டாகும். இன்னைக்கு மனுஷங்க விசாரிப்பதை விட இயேசு விசாரிச்சிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாயிரும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, பேதுரு எழுதுகிறார், இயேசு உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நீங்க கவலையை சுமக்கிறதுனால உங்க சரீரத்துல ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. நீங்க கவலைப்படுவதனால உங்களுக்கு பாரம் தான் ஏற்படும். கவலை உங்கள் சரீரத்தை ஒடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கவலை உங்களை தற்கொலை பண்ண தூண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கவலை உங்க குடும்பத்தை விட்டு பிரிக்கும் என்று பார்க்கிறோம். ஆகையினால அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம், உங்க பிரச்சனைகள் எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. அவர் மேல பாரத்தை இறக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அவர் எந்தெந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தீங்களோ அந்த காரியத்துல இயேசு அற்புதம் செய்ய முடியும். அற்புதம் செய்ய முடியும் நான் சொல்றேன் உங்களுக்கு. உங்க குடும்பத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வாருங்க. உங்க தொழில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்க குடும்பத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்க ஊழியத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்க ஊழியத்தில் இருக்கிற எல்லா சோர்வுகள் நீங்கிரும். ஆண்டவர் உங்க சபையில அசாதாரணமான காரியத்தை இந்த செய்திக்கு பின்பு செய்ய போகிறார். ஏன் தெரியுமா? உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. ஐயா, ஊழியம் அவருடையது, குடும்பம் அவருடையது, பிள்ளைகள் அவருடையது, தொழில் அவருடையது, நீங்க செய்யற வேலைகள் எல்லாம் அவருடையது. அப்ப அவருடைய காரியத்தை நீங்க சுமக்காதீங்க. ஐயா, உங்க பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஏசப்பா மேல வச்சுட்டு நீங்க அமைதியா இருங்க. அவர் நமக்காக நன்மைகளை செய்வார். சொல்ல கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க சும்மா இருப்பீங்க. நீங்க சும்மா இருந்தா போதுங்க. நீங்க உங்க பிரச்சனைகளை எல்லாம் அவர் மேல வச்சுட்டு சும்மா இருங்க, அமைதியா இருங்க. நீங்க உங்க குடும்பத்துல வசந்தம் வீச ஆரம்பிச்சிடும், நன்மைகள் பெருக ஆரம்பிச்சோம் ஆரம்பிச்சிடும், ஆசீர்வாதங்கள் குடும்பத்தை தேடி வருங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சாவது kalaimanna செய்தி பார்த்து கொண்டிருக்க நீங்க அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு இருக்கீங்க. அது எப்படி செய்ய முடிகிறது, அது எப்படி நடக்கும், இது முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கவலைப்பட்டு ரொம்ப அழுது கொண்டு இருக்கீங்க. கவலைப்பட்டு கவலைப்பட்டு சாப்பிடாமே இருக்கிறீங்க நீங்க. ஆனா வேதம் சொல்கிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் ஏசப்பா மேல வச்சிருங்க.
அதான் இன்னொரு பக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஐயா, உங்களை விசாரிக்கிற அவர் தாங்க. என் கணவர் என்னை விசாரிக்கலையே, என் கணவர் மேல அன்பு செலுத்தலையே, என் பிள்ளைகள் என் மேல அன்பு செலுத்தலையே, என்னை விசாரிக்க மாட்டேங்கிறாங்களே. ஏங்க, யாரும் விசாரிக்காதது பரவாயில்ல, ஏசப்பா விசாரிச்சாலே போதும், உங்களுக்கு ஆசீர்வாதம் தான். அல்லேலூயா. ஆகையினால நீங்க ஆண்டவர் மேல் உங்கள் கவலையை வச்சிட்டீங்க அப்படின்னா அவர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், அடையாளங்களை செய்வார். நீங்க மனமகிழ்ச்சியா இருப்பீங்க. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. கானா ஊருக்குன்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அங்க ஒரு கல்யாண வீடு. அந்த கல்யாண வீட்டுக்கு இயேசுவும் சீசரும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. எல்லாரும் கல்யாண வீட்டு எதுக்கு போவாங்க? அதை சாப்பிட தான் போவாங்க. எல்லாரும் போய் இயேசு போயிட்டார், பன்னெண்டு சீசர் போயிட்டாங்க, அதுக்கு முன்ன தாயார் போயிட்டாங்க, எல்லாம் அங்க இருந்தாங்க. அப்ப யூதருடைய வழக்கம் என்ன தெரியுமில்ல, நம்ம ஊர்ல இப்போ ஃபேமஸ் என்னது? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தானே. அதே போல அங்க திராட்சை ரசம் அப்ப ஃபேமஸ். அப்ப திராட்சை ரசம் எல்லாம் காலி ஆயிட்டு. மணமகனுக்கு கவலை, மனைவிட்டால கவலை, துக்கம், கவலை தாண்டவ மாட்டுது. ஐயா, இன்னும் இவ்வளவு பேர் இன்னும் சாப்பிட வேண்டி இருக்குது, திராட்சை ரசம் காலி ஆயிட்டு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அது மனப்பந்தல், கல்யாண வீடு கவலை கவலைப்படுகிற வீடாக மாறி போச்சு. உடனே நல்லா கவனிங்க, அந்த கவலைகளை எல்லாம் இயேசுநாதர்ட்ட மேல வச்சுட்டாங்க. ஏன்னா கவலைப்படுறாங்க, திராட்சை ரசம் இல்ல, போய் வாங்க முடியாது. அப்ப இந்த கவலைகள் எல்லாம் இயேசுட்ட கொண்டு போறாங்க. இயேசுவே, திராட்சை ரசம் இல்ல, நீங்க தான் ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கவலைகள் எல்லாம் இயேசு மீது வைத்தார்கள். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அங்க இருக்கிற கற்சாடிகளை இயேசு தண்ணீரை வார்த்து ஊத்த சொன்னார். திரும்ப சொன்னாரு, இப்பொழுது அந்த திராட்சை அந்த தண்ணீரை மோந்து கொண்டு கொடுங்க அப்படின்னாரு. எல்லாம் திராட்சரசமாய் மாறினது. அல்லேலூயா. ஐயா, நான் செடியில காய்ச்ச ருசியை விட ஆண்டவர் உண்டாக்கிற திராட்சரசம் அதிக சுவையாக இருந்தது. மணமகனே சாட்சி கொடுத்தார். அல்லேலூயா. ஏன்னா இந்த கவலைகள்லாம் யார் மேல வச்சுட்டாங்க? ஏசப்பா மேல வச்சுட்டாங்க. ஏசப்பா அங்க அற்புதம் செஞ்சாருங்க. அதனால உங்க பிள்ளைகளை குறித்தோ, படிப்பை குறித்தோ, பள்ளிக்கூடத்தை கட்ட வேண்டிய பணத்தை குறித்தோ, உங்க பிள்ளை எதிர்காலத்தை குறித்தோ, உங்க ஊழியத்தை குறித்தோ, கணவனை மனைவியை குறித்தோ நீங்க யார் மேல யார் மீதும் நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதே காரியத்தில் ஆண்டவர் இந்த செய்திக்கு பின்பு ஒரு அற்புதம் செய்வார். எப்ப தெரியுமா? நீங்க கவலை எல்லாம் அவர் மேல் வச்சாதான் செய்வார். கவலை வைக்காம நீங்க அவர் அற்புதம் செய்வார். முழு கவலைகளையும் அவர் மேல வச்சுட்டு நீங்க ஃப்ரீ ஆயிருங்க. ஆண்டவர் உடனே அற்புதம் செய்து எப்படி பச்சை தண்ணீரை பலரசமாய் மாத்தினாரோ அதே போல மாத்தி கொடுப்பார்.
உங்க தேவைகள் சந்திக்கப்படும். அல்லேலூயா. ஆ எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு இருந்தீங்களோ அதே காரியத்தை கர்த்தர் நன்மையான காரியத்தை செய்ய போகிறார். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் கவலையெல்லாம் உங்க மேல நாங்க வச்சுட்டோம் ஆண்டவரே. நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க. கானா ஒரு கல்யாணம் விட்டு அற்புதம் செஞ்சீங்கல்ல, அதே போல இன்னைக்கு யாரெல்லாம் அவங்க கவலையை உங்க மேல வச்சாங்களோ அவங்களுக்கு நீங்க அற்புதம் செய்து நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.